Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மொபைல் கேப்சா என்ட்ரி ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை பற்றி நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கோம். அதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வரல, ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. பட் அதில் வந்து நல்லா ஒர்க் ஆகுது. இதில் எப்படி வந்து கேப்சா வந்து என்ட்ரு பண்ணணும், எப்படி வந்து ஒர்க் பண்ணுறது, அந்த ஒர்க் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து எப்படி வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலேயுமே இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச அமௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் எடுக்க முடியும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் நண்பா. சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்போடைய பேர் வந்து ரிவார்ட்ஸ். இந்த ஆப்பை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ஆப்பில் ஒர்க் பண்ணணும், ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்து வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த வெப்சைட்டோடைய லிங்க்கை கொடுத்துருக்கிற ரிஜிஸ்டர் பண்ணுற லிங்க்கு லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் யூசர், ஆல்ரெடி நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண தேவையில்ல, டேரெக்டாக லாகின் பண்ணிடலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த ரிவார்ட்ஸ் ஆப் வந்து யூஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பிளிங்க் ஆகக்கூடிய இந்த கேப்சா அப்படியே இந்த இடத்துல பார்த்து காப்பி பண்ணி என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிரும். ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் கிரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், எக்ஸிட்டிங் அக்கௌண்ட் டவுன்லோட் ஆப்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு ஏபிகே வந்து உங்கள் மொபைலில் வந்து லோட் பண்ணிடுங்க. ஏபிகே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எம்பி தான் இருக்கும். அது எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு சேம் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிடுங்க. லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஆப்போடைய ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டெய்லி டாஸ்க், டெய்லி மெம்பர் டாஸ்க்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த மெம்பர் டாஸ்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்கிரேட் பண்ணணும். இது வந்து ஒரு ஹார்ட். ஓகேங்களா? நம்ம வந்து சில்வர் கோல்டுன்னு சொல்லிட்டு மெம்பர்ஷிப் வந்து வாங்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே இதில் இன்கம் எடுக்கணும் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சாக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி அமௌண்ட் வந்து மாறுபட்டுக்கிட்டே வரும். அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இதில் வந்து பேமெண்ட் வந்து எடுத்திருக்கேன் இல்லையா, அதை உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா மைன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா விட்ரால்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் ரெக்கார்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். நேற்று எஸ்டர்டே நைட் வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்ரால் வந்து போட்டேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு நான் வந்து விட்ரால் கொடுத்தேன். எனக்கு வந்து நைன் ஓ கிளாக்லாம் பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து விட்ரால் போட்டேன். எனக்கு அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ள பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுச்சு. பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த மெசேஜையும் நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த மெசேஜ் லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். எஸ்டர்டே டைமிங்க்கு வந்து வந்திருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி எல்லாருமே இதில் வந்து இன்கம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் அகைன் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து பேமெண்ட் வந்து வந்துட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது பேமெண்ட் வரல, தப்பான ஆப் வந்து சொல்லாதீங்க, ஃபேக்கான ஆப் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு வந்து அகைன் அகைன் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடலாம். இப்போ வந்து விட்ரால் ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் ஷோ பண்ணிட்டேன். கண்டிப்பாக இதில் நீங்கள் விட்ரால் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணி நீங்கள் வந்து உள்ள அந்த மெம்பர்ஷிப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து விட்ரால் வந்து கொடுக்குறாங்க. போன ஃபஸ்ட்டு வீடியோவில் அதை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், தப்பாக எடுத்துக்கிற வேண்டாம். இதில் நீங்கள் வந்து இன்கம் எடுக்கணும், உங்களுடைய இன்கம் மின் மினிமம் வந்து முந்நூறுபா இருந்துச்சு அப்படின்னாலே இப்போ உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணிக்கலாம். முந்நூறுபா நீங்கள் விட்ரால் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நூறுரூபா வந்து பே பண்ணி மெம்பர்ஷிப் வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் விட்ரால் வந்து எடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இருபது பீப்பிள்ஸ் வந்து நீங்கள் வந்து இன்வைட் பண்ணணும். அப்படி இன்வைட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து எடுக்க முடியும். இன்வைட் பண்ணுறது கஷ்டமாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய ரெஃபர் கோட் எடுத்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் சாரி நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ ஏன் லிங்க்கை வந்து யூஸ் பண்ண வேண்டாம், தயவுசெய்து என் லிங்கை யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம சப்ஸ்கிரைபருடைய அந்த கோடை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் மாறி மாறி அவங்களுக்குள்ள ஹெல்ப் பண்ணுறதுனால நல்ல ஒரு இன்கம் வந்து எல்லாருமே ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாஸ்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இடத்துல கிளைம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டாஸ்க் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிரும். கேப்சா மேலே வந்து பிளிங்க் ஆகும். அதை பார்த்துட்டு டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுக்கணும். இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. இப்போ வந்து நான் வந்து பார்த்து நான் வந்து டைப் பண்ணுறேன். டூ ஃபோர் சிக்ஸ் நைன் கொடுத்து இந்த இடத்துல சப்மிட் வெரிஃபிகேஷன் கோடுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் ஆயிரும். இதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. மேலே அந்த இடத்துல இன் ப்ராசஸ்ன்னு இருக்குது. வெரிஃபிகேஷன் கோடு வந்து ரெண்டு பண்ணணும், ஒன்று பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஒன்று வரும், அதையுமே நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோடு வந்திருக்குது. இது வந்து இங்கிலீஷ் லெட்டர் கலந்து வந்திருக்குது. நீங்கள் கேபிட்டல்னா கேபிட்டல் கொடுக்கணும், ஸ்மால்னா ஸ்மால் கொடுத்துட்டு இந்த இடத்துல கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு கோடையுமே வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருச்சு. இந்த இடத்துல கலெக்ட் இமீடியட்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கலர் பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்ஸ் இந்த இடத்துல வந்து ஆட் ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே பண்ணலாம். நிறையா காயின்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அமௌண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடும். அதனால் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல டெய்லி மெம்பர்ஸில் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் பண்ண முடியும். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் மெம்பர்ஷிப் அப்படிங்கிற இந்த அப்கிரேடை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த சில்வர் அப்கிரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வரும். அது வந்து உங்களுடைய ஓன் விருப்பம் தான். நீங்கள் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இதில் நீங்கள் வந்து விட்ரால் எடுக்கணும், முந்நூறுபாய் நீங்கள் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸாவது நீங்கள் வந்து இதில் வந்து அமௌண்ட் போட்டால் தான் எடுக்க முடியும். இப்போ வந்து விட்ரால் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். இந்த இடத்துல விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல ஆட் ஆடில் தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து அமௌண்ட் வந்து நம்ம வந்து போடலாம். மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுபா தான். ஓகேங்களா? முந்நூறுபா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த முந்நூறுபாயில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விட்ரால் ஃபீஸாக வந்து எடுத்துக்கிடுவாங்க பேமெண்ட் கேட்வேல. ஸோ இப்போ நம்ம வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் இருக்குது. நம்ம வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல உங்களுக்கு கியூஆர் பே சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும். இந்த இடத்துல கோ பர்ச்சேஸ்ன்னு இருக்குது. இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் ஆட்டோமேட்டிக்காக நூறுரூபாவில் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஆல்ரெடி உங்களுக்கு குமுலேட்டிவ் ரிவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ருபீஸ் வந்து இருக்குது. அதையுமே நம்ம வந்து கிளைம் பண்ணி இந்த இடத்துல எடுத்துக்கிற முடியும். இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல நூறுரூபாய் கிளிக் பண்ணிவிட்டு கம்ப்யூட்டிங் பவர் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும்.
இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட் வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. இந்த இடத்துல கியூஆர் பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பே அப்படிங்கிறத கொடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பே அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போயிடும். இந்த இடத்துல வந்து உங்களுடைய டுவெல் டிஜிட் இருக்கக்கூடிய அந்த டிரான்சாக்ஷன் நம்பர் அந்த இடத்துல காப்பி பண்ணி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பே பண்ணி நீங்கள் வந்து இது பண்ண முடியும். இதுதான் ஆப்ஷனு. இது போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபாயை கிளைம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து உள்ளே வந்து போகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து செகண்ட் ஆப்ஷனாக வந்து ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட்ஸ் வந்து ரிவார்ட்ஸ் வந்திருக்கு போயிருக்கு, உங்ககிட்ட எவ்வளோ பீப்புள்ஸ் வந்து டவுன்லைன்ஸ் மெம்பர் இருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணுவாங்க. சில்வர் மெம்பர் எத்தனை பேர் இருக்காங்க எல்லாமே வந்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து அதையுமே கலெக்ட் பண்ணிக்கவும் முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பவர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமௌண்ட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் நூறுரூபா வந்து இப்போ பை பை பண்ணி வாங்குறதுனால உங்களுக்கு அமௌண்ட் சின்ன சின்ன அமௌண்ட் வந்து அப்படி குமுலேட்டிவ் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு அஞ்சு ரூபா வந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த அமௌண்ட் வந்து குமுலேட்டிவ் ஆகிட்டே இருக்கும். அது மேலே வந்து உங்களுக்கு வந்து பவர் அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல காட்டும். இப்போ என்னுடைய பவர் வந்து ஒரு முந்நூற்றி அஞ்சு ரூபா வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த அமௌண்ட்டுமே நம்ம வந்து வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீம் உங்களுடைய இன்வைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பீப்புள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களால் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். அதுலேயுமே நீங்கள் ஈஸியாக வந்து அமௌண்ட்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும் இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இதில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிப்ளை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஆப்பை யூஸ் பண்ணி எவ்வளோ பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நபர்கள் வந்து இன்கம் எடுத்துருக்கீங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா சேட் போடுங்க. நிறைய பேர் வந்து இன்கம் எடுக்க முடியலன்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அந்த வீடியோஸ் வந்து நான் அகைன் போட வேண்டியதாயிருச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பேமெண்ட் வந்து வந்துட்டு இருக்குது. மினிமம் விட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா தான். அதனால் நீங்கள் வந்து கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Thank you. Next ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.